அவரோட சேர்ந்து ஒரு 5 பேர் இருக்கிறாங்க.
5 பேர் பஞ்ச பாண்டவர்கள் மாதிரியா?
பஞ்சபாண்டவர் பேர் 5 பேர் இருக்கிறாங்க. பாஞ்சாலி பட்ட துயரம் துன்பம் என்ன நடந்துச்சோ அதுதான் இப்போ அவங்க கட்சியில் நடந்துகிட்டு இருக்கு.
எப்பப்பா
சினிமா போதை, மது போதை, இந்த போதையில வாழ்றவங்க தான் அந்த tvk group.
இந்த ரெண்டு
நீ போய் திருப்பி பேசு.
அதுல சார் உள்ளரங்கு கூட்டம், அதான உள்ளரங்கு கூட்டம்னா என்ன?
அதுதான் அவர் சொல்லியிருக்காரு கிருஷ்ண பரமாத்மா.
ஓ
முடிஞ்சா வந்து trisha கூட கூட்டிட்டு வா, அடுத்து நான் என்ன செய்யணுமோ அடுத்து உனக்கு சொல்றேன். அதான் பிரச்சனை. அதனால வந்து நீ 1000 வந்து நீ டிராமா போட்டாலும் நீ வந்து RSS உடைய வலையில போய் சிக்கிட்ட. விஜய்க்கு வந்த பெருமையில நீ யாரை வச்சு நினைக்கிறீங்க?
இல்ல சார்,
trishaனாலதான் இவருக்கு இன்னொரு நடிகர் இருப்பார், இன்னொன்று இந்த 2 பேர்னாலதான் பயங்கரமா அவருக்கு செல்வாக்கு வந்து. அதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்களா, சிம்ரான் அவங்க ஒய்ஃப் பயந்துருச்சு. அந்த பிரிவு காரணமே அதுதான். இப்போ ஒய்ஃபை வந்து இப்போ விவாகரத்து வாங்க போறா ஒரு 10 நாள்ல.
பயந்துடுச்சா?
கார் ஓட்டி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன், ரைட்டா வா அரசியல் ஆரம்பிப்போம் அப்படின்னு அவர் வந்து ஒரு tvk மாதிரி அவர் ஏவிகேன்னு ஒன்று ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், மேட்டர் முடிஞ்சு, சொல்லி முடிஞ்சு.
ம் முடிஞ்சிடுச்சு.
இதில் பாதி பேர் அங்கே போயிருவேன். trisha ஒரு கட்சி ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சோழி முடிஞ்சுங்க. யாரை நம்பி வர்றாங்கன்னா அந்த 15 விழுக்காடு முட்டாப்பேலை நம்பி தான் அவங்க பூரா ரெடியாகிறாங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில இளைஞர் அணி செயலாளர் தோழர் சங்கம் தமிழன் நிகழ்வு இணைகிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் இப்ப மக்களை சந்திக்கிறாங்க. ஒரு உள்ளரங்கு கூட்டம் நடக்குது இல்லையா? இது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமானதாக இருக்கும்? மக்களை சந்திக்க தொடங்கிட்டாரு. இது தேர்தல் எப்படி எதிரொலிக்கும்?
அதாவது விஜய் வந்து கூட ஒரு உங்களை மாதிரி அவரும் ஒரு வெள்ளந்தி தான்.
வெள்ளந்தி தான். ஆமா,
உங்களை மாதிரி இப்போ எப்படி நீங்கள் வெள்ளந்தியா இருக்கிறீங்களோ அதே மாதிரி அவரும் ஒரு வெள்ளந்தி தான்.
ஆமா ஆமா. அந்த 41 பேருக்கும் அவருக்கும் தொடர்பு இல்லையா?
ஆனால் எந்த தொடர்புமே அவருக்கு இல்லை, பாவம்.
இழந்தவங்க அவருக்கும் கிடையாது.
ரைட்டா, அவரை ஒன்றும் குறை சொல்ல. ஆனால் அவரோட சேர்ந்து ஒரு 5 பேர் இருக்கிறாங்க.
5 பேர் பஞ்ச பாண்டவர்கள் மாதிரியா?
பஞ்சபாண்டவர் பேர் 5 பேர் இருக்கிறாங்க.
இவர் பாஞ்சாலி மாதிரி மாட்டிட்டு இருக்காரு.
எஸ், கரெக்டாக பாயிண்ட பிடிச்சிங்க. நான் சொல்ல வந்து நீ கரெக்டாக போயிட்டீங்க.
சரி, நீங்க கரெக்டா வந்துருவீங்கன்னு தெரியும். திரௌபதியை நோக்கி நகர்ந்துருவீங்கன்னு தெரியும்.
அதாவது அதுதான் பிரச்சனை. அந்த பாஞ்சாலி பட்ட துயரம் துன்பம் என்ன நடந்துச்சோ அதுதான் இப்போ அவங்க கட்சியில் நடந்துக்கிட்டு இருக்கு.
எப்பப்பா. சரி,
அந்த 5 பேர் யார் யாருன்னு தெரியுமில்ல? நல்லா உயரமா இருப்பார்ல, உயரமா பாருங்க, அப்படியே பொருத்தம்.
நீங்களும் வாயால சொல்லிடுங்க. ஆமா
உயரமா இருப்பார் எங்காலு ஆதவ அர்ஜுன்.
ஆமா, உங்களுக்கு வேண்டப்பட்டவரும் கூட.
எங்காலு அதை நான் சொல்லிட்டோம்ல, ஆதவ அர்ஜுன். குண்டா ஒருத்தர் இருப்பாரு, பீமன் மாதிரியே, புஸ்ஸி ஆனந்த்.
ஆமா,
புரியுதா? கொஞ்சம் அறிவு அறிவு சார்ந்து உங்களை மாதிரி ஒரு கண்ணாடி கிண்ணாடியை மாட்டிக்கிட்டு IRS அதிகாரி ஒருத்தர் தெரிவார், கூட இருக்கிறவர்.
அது கூட இருக்கு. அருண்குமார் கூடயே இருக்காரு. சிடி நிர்மல், ஆரோக்கியசாமி, ஜான் ஆரோக்கியசாமி, சிடி நிர்மல்குமார்.
ரைட்டா? இப்போ 3 பேர் ஆகிட்டீங்களா? அடுத்து அடுத்து யாரு? அப்புறம் இன்னொரு ஆள்.
ஆமா, 5 பேர்.
எஸ், 5 பேர். இந்த 5 பேரும் படுத்துகிற பாடுல அவர் வந்து பாவம். நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை.
கண்ணன் யாரு? கண்ணன் யார் தொடர்? மோடிதான் கண்ணனா?
எப்படி கரெக்டாக சொல்றீங்க?
இல்ல, இதெல்லாம் செட் ஆகுதே சார்.
எனக்கு முன்னாடியே நீங்களே பேசினா அப்ப நான் எதுக்கு இன்டர்வியூ கொடுக்கணும்?
அங்கேருந்து இயக்கிறது வந்து அவர் தான் சக்கரத்தோடு இயக்குறாரு.
சக்கரத்தோட
ரைட்டா? அதுதான் இங்கே இருக்கிற முக்கியமான பிரச்சனை. அப்போ இந்த விஷயத்துல இவங்க வந்து இப்படி இருக்கிறனால அங்கே 41 பேர் இதுக்கு கூட இவர் எதுவுமே தெரியாதுன்னு இருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காரு, நம்ம வேணும்னா வந்து அங்கேயே நான் இருக்கிறேன், எங்க மக்களை செத்தாங்களே அங்கே நான் ரூமில் தங்கிறேன் அப்படின்னும் போது வீணே சொல்லியிருக்காங்க, அங்கெல்லாம் இருக்கப்ப நீ வேத்திர பரப்பிட்டு இதுக்கு போ, சென்னை போயிரு.
தெரியாதுன்றார். சொன்னது யாரு?
அந்த 5 பேர்த்துல ஒரு ஆள்.
ஓகே, சரி.
இன்னொரு ஆள் என்ன சொல்லுதுன்னா, நோ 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 நீ இங்கே இரு. இன்னொரு சொன்ன நோ வா டெல்லிக்கு வா, டெல்லிக்கு போயிடுவோம்.
ஓ,
இப்படி பல பேரும் பல பக்கத்து இழுக்கவுமே அவர் குழம்பி போய் தான் அடுத்த நாள் ட்ரிம்லாம் பண்ணிட்டு ஒரு இது பேசியிருப்பார். பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் கழிச்சு வீடியோ பேசுவார்.
ரொம்ப சோகத்தோட வீடியோ ஒன்று பேசியிருந்தார்
இப்போ என்னன்னா அங்கே கிருஷ்ண பரமாத்மா சொல்லிட்டார், டேய் நீ பாஞ்சாலி கவலைப்படாத, அவனுங்கெல்லாம் நம்பாத, நான் தான் உனக்கு நம்புறேன்.
சொல்லி உத்தரவு வந்துட்டு
அடுத்து களத்தில் குதி போய் இப்போ வந்து இப்போ பேசு. அதான் இன்னைக்கு நம்ம பேசி கொண்டிருக்க இந்த தருணத்தில் நீ போய் திருப்பி பேசு.
ஆமா, அதுல சார் உள்ளரங்கு கூட்டம் தானே, உள்ளரங்கு கூட்டம் என்ன?
அதுதான் அவர் சொல்லியிருக்காரு கிருஷ்ண பரமாத்மா, நீ வெளியில போயிடாத.
ஓ, அதுதான் உபதேசம். போயிடாத.
இப்ப போன முறை வந்து நீ நசுக்கி அவங்க செத்தாங்க, இப்போ உன்னையே நசுக்கி போட்டாலும் போட்டுருவாங்க. கரெக்டா? அதனால வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா நீ வெளியில போயிடாத, சும்மா சேலத்துல வேணுங்கன்னு சும்மா லெட்டர் கிட்ட கொடு. ரைட்டா? வெளியே எங்கிட்டு போகாம உள்ள கூட்டி வச்சு உள்ள உட்காந்துட்டு உங்களுக்குள்ள கருத்துக்களை ஒரு பாட்டை கூட போடு. ரைட்டா? படத்துல உனக்கு தான் பாட தெரியும், ஒரு பாட்டை போடு, இல்லை ஒரு டான்ஸை போடு. முடிஞ்சா வந்து trisha கூட கூட்டிட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரைட்டா? அதெல்லாம் முடியாது அப்படின்னா நீ ஒரு பாட்டை பாடிட்டு முடிச்சு விட்டுரு. அதை ஒரு வாரமாக செய்தியை பேசிட்டே இருப்பாங்க. அடுத்து நான் என்ன செய்யணுமோ அடுத்து உனக்கு சொல்கிறேன் அப்படின்றனால ஃபுல்லாக வந்து அவரே வந்து இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 5000 கோடிலாம் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆர்எஸ் காரன் வந்து இது இவர் ஒரு டூல்ஸ், பல ப்ராடக்ட் வச்சுருப்பாங்க.
இவர் ஒரு ப்ராடக்ட் தான். ஆமா, சரி.
அதில் இது ஒரு ப்ராடக்ட், முக்கியமான ப்ராடக்ட், மெயின் ப்ராடக்ட்.
பல வியூகம் இருக்குல்ல அவங்க கிட்ட இல்லையா?
இப்போ அவங்க பிரச்சாரத்தெல்லாம் பாருங்க, அப்படியே திமுகவுடைய இன்னொரு பிடி மாதிரியே பேசுவாங்க.
கருட வியூகம்.
நீ நல்லா பாருங்க, அவன் பேசுகிற கருத்து பூரா பாருங்க.
ஆமா, பெரியார் என்றாரு, கொள்கை தலைவர் என்றாரு, அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, பேரறிஞர் அண்ணாவை சொல்றாரு, இந்த பக்கம் எம்ஜிஆர் சொல்றாரு, எடப்பாடியை திட்டுறாரு.
திராவிட இப்போ இது பூரா கருத்தை வச்சிருக்கிறாரா?
ஆமா.
அப்ப இவங்களை வந்து திமுக வந்து நம்ம வந்து நேருக்கு நேர் எதிர்க்க முடியாது. அப்ப அதே கொள்கையை பேசுற மாதிரி ஒருத்தனை பேச விட்டு அவனை திமுக எதுக்கு சொல்லுவோம், நம்மளே எதுக்கு சொல்லுவோம்? அப்ப மக்கள் நம்பிடுவாங்க. உங்களுக்கு புரியுதா? அப்ப அந்த வியூகத்துல தான் இவரை உருவாக்கி இருக்கிறாங்க. அவரை வந்து உருவாக்குறதுக்கு கூட பெரிய காரணங்கள்லாம் சொல்றாங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதில் மெயின் காரணம் வந்து இந்த இதில் ரைடு விட்டாங்க பார்த்தீங்களா, ஒரு 3 4 5 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமா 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 ஆமா.
அதில் நிறையா வந்து மாட்டிட்டாப்புல.
அவரா சார்?
காரில் கூட மாட்டினா நான் இருக்கா, அவருடைய காரு மாட்டினாரு.
ஆமா, காரோட அப்படியே அலையக்கா தூக்கிட்டு வந்தாங்களா சார்?
இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அவருக்கு வந்து ஒரு இன்கம் டேக்ஸ் ஃபைன் போட்டிருந்தாங்க.
ஆமா, ஃபைன் மறுபடியும் நீதிமன்றம் கண்டிச்சிருக்கு.
அது நிறைய மாட்டவுமே என்ன பேர் குண்டக்க மாட்டா காசு கொடுத்துருக்குறாங்க. கரெக்டாக மாட்டவுமே அவங்க ஒய்ஃப் பயந்துருச்சு. அந்த பிரிவு காரணமே அதுதான்.
அந்த அம்மா பயந்துடுச்சா?
இப்போ ஒய்ஃபை வந்து இப்போ விவாகரத்து வாங்க போகிறாப்புலன்னு ஒரு 10 நாளில் விவாகரத்து.
விவாகரத்து சார், எதையாவது கலப்பி விட்டுறாதீங்க சார்.
அந்த அம்மா சொல்லிச்சு, நீ திருட்டு பையில இருக்கிற. இல்லைங்க உண்மை, நான் சும்மா போய் ஒருத்தர் போய் சொல்லுவோமாங்க? நான் இப்போ அவர் பாவம் தானே சொல்லிக்கிறேன். பாஞ்சாலி எவ்வளவுக்கு நான் ஒப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், அவரை போய் நான் எப்படி சொல்லுவேன்? அந்த சூழ்நிலை இருக்கிறனால தான்.
ஊமக்கு Sangathamizhan கொடுக்கறதெல்லாம் ரொம்ப குத்தால இருக்கு.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. அவருக்கு என்ன அந்த சூழ்நிலை என்ன ஆகி போச்சுன்னா, சரி நமக்கு இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது, இந்த சூழ்நிலையில் நம்ம எப்படி இதில் இருந்து மீண்டெடுக்கணும்னா, இவர் வந்து அப்போல்லாம் உண்மையிலே இவங்க பிஜேபி ஆர்எஸ்லாம் இயக்கலை, நமக்கு எவ்வளவு ரசிகர் இருக்கிறாங்க, நம்ம ஒரு ஃபிலிம் காட்டுவோம் அப்படின்னு காட்டும் போது தான் அவனுக்கு தெரிஞ்சிருச்சுட்டே இந்த ப்ராடக்ட் சரியான ப்ராடக்டாக இருக்குது, இது நம்மளை எதிர்த்துட்டே கட்சி ஆரம்பிக்குது. ஐஆர்எஸ் அதிகாரி அவனை கூப்பிட்டு, யார், அருண்குமாரை கூப்பிட்டீங்க, வா அருண்குமார், நீ தானே போன, நீ தான் ரைடு விட்ட, உனக்கு எல்லாம் எங்கெங்கன்னு தெரியல, நேரம் அங்கே போ, நேரம் அங்கே போயிட்டு அப்படியே கட்சியில் சேர்ந்துக்க.
அருண்குமார். ஆமா, நீ தானே வீட்டுக்கு போனதுக்கு முன்னாடி உனக்கு எல்லாருமே தெரியுமே. ம்
ஏன்னா நல்லா கேட்டுங்க, ஒரு ஐஏஎஸ் அதிகாரோ ஐஎஃப்எஸ் அதிகாரியோ ஐபிஎஸ் அதிகாரியோ நீங்கள் வெளியேற்றுறீங்கன்னா அதுக்கு பல ஆண்டுகள் வெயிட் பண்ண, லெட்டர் கொடுக்கணும், அப்புறம் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. இவர் வரலாறு பாருங்க, கொடுத்த ஒரு வாரத்தை கொடுத்துருப்பாங்க ரிலீஸ். அங்கே போய் உட்காந்துக்க, அமைதியாக உட்காந்துக்க, மற்றெல்லாம் அவங்க போகிற போக்குள்ள போகட்டும், எப்போ தேவையோ அப்போ ஆளை கரெக்ட் பண்ணிக்கிடுவோம் அப்படின்றது அந்த சிஸ்டம். ஆனால் அந்த எண்ணத்தில் தான் இப்போ வந்து அவர் வந்து ஏதோ டைலாக்லாம் பேசி திருறாப்புல. ஆனால் வந்து இன்னொரு விஷயம் நீங்கள் நுணுக்கமாக நீங்கள் பார்த்தீங்களா, நீங்கள் அரசியலே தெரியாது அப்படின்றதுக்கு என்ன காரணம்னா, அவன் செத்து போனவே 41 பேர், உன்னை பார்க்க வந்தேன் செத்தேன்.
ம் ம் ஆமா,
நீங்கள் இப்போ அந்த கட்சிக்காரர் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? முதல்ல வந்து காசு பணம் கொடுக்கணும், அப்புறம் ஒரு மெழுகுவர்த்தி வச்சு ஒரு வீர வணக்கம் செலுத்துவீங்க, செலுத்த மாட்டீங்களா?
நான் முதல்ல நேர்ல போய் நிச்சயமா நிச்சயமா நம்ம உறவுகள்,
இது வரைக்கும் ஒரு பேரை மெழுகுவர்த்தி ஏற்றிருக்கான்னு கேளுங்க. அப்போ கூட மெழுகுவர்த்தி ஏற்றுறது விடுதலை சிறுத்தைகள் தான். 41 பேரைக்கும் நாங்கள் மெழுகுவர்த்தி ஏற்றினோம் எங்கள் அப்பா.
நம்ம தமிழ் உறவுகள்.
அப்போ அவங்க அதெல்லாம் பொழப்பு இல்லை, வீர வணக்கம் செலுத்துவதோ மெழுகுவர்த்தி ஏற்றுவதோ பிரச்சனை இல்லை.
ம்
அவங்கள பூரா இன்னமும் ஏமாத்துறது.
ம் மக்களும் வராங்களே சார், கூட்ட கூட்டமா வராங்க, அரங்கு கூட்டத்தில் அவரை பார்க்கறதுக்கு வராங்க.
அதாவது சினிமா நடிகரை நோக்கி வரக்கூடிய ஒரு குரூப்பு தான் நம்ம தமிழ்நாட்டு குரூப். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
என்ன சார், நீங்க தான் போன பேட்டியில பகுத்தறிவாள உள்ள மக்கள் பெரியார் மண்ணு நீங்க அவ்வளவு புகழ்ந்து பேசினீங்க சார்.
பகுத்தறிவாளர் அந்த எவ்வளவுக்கு அவ்வளவுக்கு எவ்வளவுக்கு இருக்காங்களோ அதே அளவுக்கு ஏறக்குறைய ஒரு 15 விழுக்காடு சினிமா முழுக்காட்டில் இருக்கிறாங்க.
15 விழுக்காடு, 15 விழுக்காடு இல்லையா?
15. அதில் மெயினாக வந்து ஹீரோயினத்தை மெயினாக நம்புறது 10 விழுக்காடு போயிடும்.
அது என்ன சார் ஹீரோ 5 புதுசா இருக்கு சார்.
10 விழுக்காடு ஹீரோயினுங்க, 5 விழுக்காடு ஹீரோங்க.
அப்படியேங்களா?
இதே உண்மை. நான் விளையாட்டுக்கு சொல்ல, நீங்கள் பாருங்களேன் படங்கள்ல, நீங்கள் படங்கள் இப்போ ஒரு விஜய்க்கு வந்த பெருமையில யாரை வச்சு நினைக்கிறீங்க? மெயினாக வந்து அவங்க தான் கரெக்டாக பிடிச்சி trishaவுடைய புகழ் தான் பேர்.
trisha சார் எல்லாமே வாயிலிருந்து நீங்க விடுங்கிறீங்களே சார்.
trishaனால தான் இவருக்கு இன்னொரு நடிகர் இருப்பாங்க, இன்னொன்று பயங்கரமாக.
கீர்த்தி சுரேஷ்ன்றாங்க.
எஸ், இந்த 2 பேர்னால தான் பயங்கரமாக அவருக்கு செல்வாக்கு வந்து. அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கீங்களா, சிம்ரான் டான்ஸ்லாம் பயங்கரமாக ஆடி பயங்கர பேர் புகழ் அடைஞ்சிருப்பாங்க.
ஆமா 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 ஆமா.
இது மாதிரி இவருக்கு ஒரு பெரிய நீண்ட வரலாறு இருக்குது.
நடிகை பட்டாளமே இருக்கு.
நீண்ட ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாற்றில் தான் ஒரு 15 விழுக்காடு வந்து வாழ்க்கையை வந்து எல்லாத்தையும் அங்கே தான் தேடுவாங்க. முதல்வரை மட்டும் இல்லை, வாழ்க்கையை அங்கே தான் தேடுவாங்க. அவன் தேவை பொண்டாட்டியை கூட அங்கே தான் தேடுவாங்க, அவனுடைய மகிழ்ச்சியை அங்கே தான் தேடுவாங்க. அந்த குறுப்புக்களை ஒரு இப்போ நாளைக்கே அஜித் இருக்கார்ல, எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுப்பா, எனக்கு ரொம்ப போர் அடிச்சு, கார் ஓட்டி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன், ரைட்டா வா அரசியல் ஆரம்பிப்போம் அப்படின்னு அவர் வந்து ஒரு tvk மாதிரி அவர் ஏவிகேன்னு ஒன்று ஆரம்பிச்சாருன்னு வச்சுங்களேன், மேட்டர் முடிஞ்சு சொல்லி முடிஞ்சு.
ஆமா. ம் ம் முடிஞ்சிடுச்சு.
இதில் பாதி பேர் அங்கே போயிடுவேன். ஏற்கனவே அவர் வச்சிருக்கிற ஆளு, நான் சொல்கிறேன் யதார்த்தம் பிரச்சனை, சரி நீங்கள் ரெண்டு பேருமே இல்லை, திடீர்னு இருக்க நீங்களாம் பண்ணுற சேட்டையாக பண்ணுற நீங்களாம் என்னடா அறிவு இருக்குது, நான் அந்த காலத்துல கான்வென்ட்டில் படித்தேன், நான் ஜெயலலிதா மாதிரி வரலாம்னு நினச்சேன் அப்படின்னு நினச்சி trisha ஒரு கட்சி ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களேன், சோழி முடிஞ்சுங்க.
ம் அது trisha கட்சி ஆரம்பிச்சா தவெக காலி.
உடனே காலியாக போயிடுவான், எல்லாம் எனக்கே பூரா அங்கே போயிடுவேன். இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலவரம். இப்போ நயன்தாராவும் ரெடியாக இருக்கான்.
தயாரா இருக்காங்க,
உங்களுக்கே இவ்வளவு இருக்குன்னா நான் லேடி சூப்பர் ஸ்டாரு, அடுத்து நான் வச்சுக்கிறேன் பாடுற ஆட்டத்தை அப்படின்ற மாதிரி யாரை நம்பி வர்றாங்கன்னா, அந்த தமிழ்நாட்டில் நான் சொன்ன பாரு 15 விழுக்காடு, அந்த 15 விழுக்காடு முட்டாப்பேலை நம்பி தான் அவங்க பூரா ரெடியாகிறாங்க, தயாராகிறாங்க.
தயாரா இருக்காங்க.
அந்த தைரியத்தில் தான் நீ சொன்ன அந்த கூட்டம் அங்கே போய் இப்போ கேட்டீங்களா கூட்டம் எப்படி வந்துச்சு வந்துச்சுங்களா, அவன் போகிறேன். நீ தேர்தல் வந்து ஓட்டு போடும்போது தான் தெரியும். ஆனால் இவன் எவனே ஓட்டு போட மாட்டேன். தேர்தல் அன்னைக்கு ஃபுல்லாக அவங்க ஃபுல் குவார்டரை போட்டு போட்டு தூக்கிடுவாங்க. இவன் எவனுமே அதுதான் நான் வந்து இப்போ வந்து மதுக்கடை இழுத்து மூடுங்கள் அப்படின்னு நாங்கள் சொல்கிறது வந்து இதுக்கு தான் சொல்கிறோம்.
இவங்க நல்லதுக்காக தான்.
அவங்க நல்லதுக்காக அப்பயாவது ஏதாவது ஓட்டு வாங்குவீங்கடா, அட்லீஸ்ட் ஒரு எம்எல்ஏ 2 எம்எல்ஏ ஜெயிப்பீங்கன்னு அவங்க நன்மைக்காக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தளபதி ஸ்டாலின் தெரிஞ்சு போச்சு, ரைட் இந்த எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் நிப்பாட்டிக்கிறோம், அது வரைக்கும் நீ தூங்குடா அப்படின்ற முடிவுல தான் அவர் இருக்கார். ஏன்னா இவ்வளவு நான் கூட்டம் சொல்லும்போது நேராக அவர் வந்து மதுவை ஒழிப்பதற்கான வேலை கொண்டிருப்பார்ல.
ஆமா,
அது முக்கியமான காரணம் பாரு, எழுதி வச்சுங்க, நான் சொல்ற விளையாட்டுக்காக இல்லை.
மது ஒழிப்பு உறுதி,
தேர்தல் அப்போ இவங்க வந்து ஃபுல்லாக போட்டுட்டு தூங்கிடுவாங்க. ஒருவேளை நீங்கள் டாஸ்மார்க் இழுத்து முடிட்டீங்கன்னா போதையை போட்டுருவாங்க.
கதை முடிஞ்சு போச்சு. அடுத்த கட்டம் ராஜபோதைக்கு போயிடுவாங்க.
இவங்க வந்து அதை சினிமா போதை, மது போதை, இந்த போதையில் வாழ்கிறவங்க தான் அந்த tvk group.
இது ரெண்டு தான். இப்ப நீங்க சொன்ன மாதிரி சார், இன்னொரு தரப்புல சொல்றாங்க அவர் தியாகம் பண்ணிருக்காரு, குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு வந்திருக்காரு அப்படின்றாங்க. நீங்க என்ன டைவர்ஸ் பண்றீங்க?
குடும்பம்லாம் அடித்து விரட்டி விட்டாங்க. நீங்கள் வேற. அந்த செல்வகுமாரா அவருடைய உதவியாளர், அவங்க வேண்டியவருங்க, அவர்கிட்ட வேணா நான் ஃபோன் பண்ணி தர்றேன், நீ வேணா பேசுங்க, என்ன பிரச்சனை இங்கே நடக்குதுன்னு.
சரி,
சொந்த தகப்பனையே அடித்து விரட்டி விட்டாப்புல.
மகன்லாம் இருக்காரு சார், அழகா மகன் இருக்காரு.
சொந்த தகப்பன், வேற யாரும் இல்லை, சொந்த அம்மா. அந்த நிகழ்ச்சிக்கு மட்டும் வாங்க, சேர்ந்து ஒன்றா இருக்கிறாங்க, ஒரே குடும்பத்தில் இருக்கிறாங்க,
ஆமா, ஆனா அந்த அம்மா வருது சார், அவங்க அம்மா வராங்க
வருவாங்கங்க. அவங்க தங்கியிருக்கிற இடம் வேற, இவர் தங்கியிருக்கிற இடம் வேற, அவங்க தம்பி மயன் தங்கியிருக்கிறது வேற, அவங்க மனைவி தங்கியிருக்கிறது வேற.
வேற, அவங்க ஊருக்கே போயிட்டேன்றாங்களே சார்.
அப்போ அதான் அங்கே போயிட்டாங்க. இப்போ இந்த ஆள் மட்டும் தனியாக உட்காந்துருக்கிறாரு. ஏன் உட்காந்துருக்காருன்னா, அந்த 5 பேரில் ஒருத்தர் என்ன சொல்லிட்டான்னா, முக்கியமானவன் யாரு, பீமன், என்ன சொல்லிட்டான்னா, உன் சோசியம் பார்த்தேன், சோசியத்தில் உனக்கு வந்து சன்னியாச யோகம் இருந்தால் நீ ஆட்சியை பிடிச்சிருவ.
5 பேரோட, அந்த 5 பேரோட.
இதே உண்மை, நான் சொல்கிறது பூரா 100க்கு 100 உண்மை.
அப்படியா? ஓ, குஷி ஆனந்த்
இப்போ தப்பாக இருந்தால் என் மேலே வழக்கு போடலாம்ல, சங்கத்தை நாங்கள் கொண்டாந்துருவோம் நேராக. யாரா அந்த சோசியர்னு ஜோதிடர் யாருடைய நண்பர்னா நம்ம தமிழா பாண்டியனோட நண்பர்.
ஜோசியர், நீங்க
இது பூரா செய்தி எனக்கு கொடுத்து அவர் தானே. இப்போ நான் இதில் நான் சொன்ன செய்தி பூரா அவர் செய்தி, ஏன் செய்திலாம் இல்லை. அவர் சொல்லிட்டாரு, பாண்டிச்சேரி நான் போய் பார்த்துட்டேன் சோசியக்காரனை, அந்த சோசியக்கார ஆளுங்க இது மாதிரி சொல்லியிருக்கிறாப்புல. அதை கேட்டுக்கிட்டு இவங்க வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
சன்னியாசியா சார்?
சன்னியாசியா
சன்னியாசிக்கு எதுக்கு சார் trishaன்னு கேட்க மாட்டாங்க? அடுத்து நம்ம கமெண்ட்ல.
அவங்க, அது நான் இவ்வளோ பேசுகிறேன்ல, அவர் இப்போ வந்து அங்கெல்லாம் போய் சந்திக்கிறது இல்லை.
ஆமா,
அதெல்லாம் உண்மைதான்.
உண்மைதான்.
நான் இப்போதைக்கு இந்த பீரியடில் வந்து நான் யாரையும் சந்திக்க மாட்டேன். முதல்வர் ஆகிற வரைக்கும் நான் வந்து சன்னியாசி யோகத்தில் தான் இருப்பேன் அப்படின்னு உட்காந்துருக்காருன்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறது வந்து என்னோட கருத்து இல்லை, எங்கள் தமிழா பாண்டியனுடைய கருத்து.
சரி, அவருக்கு மாத்தி விட்டீங்க.
இல்லை உண்மை. அவரை கேட்டேன்ல, அவரே கிளீனாக சொன்னா நான் சொல்லாமாங்கன்னு. அது தைரியமாக சொல்லுங்க. அது ரொம்ப டைட் பண்ணி கேட்டாங்கன்னா நம்ம சோசியக்காரரை தூக்கி வந்து அழகாக உட்கார வச்சு ஒரு பேட்டியை போட்டுருவோம்னு இருக்காப்புல. அதான் உண்மை. ஆனால் இப்படிலாம் செய்யக்கூடாது. நீ ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் கட்டின மனைவி, உன் குழந்தைகள், உன் தாய் தகப்பன், அவ்வளோ பெரிய பங்களாவில் ஒன்றா இருந்து நீ வந்தேன்னா அது மக்களுக்கான ஒரு ஆட்சி.
ம் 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 ம்
மக்கள் உன்னை விரும்புவாங்க. ஆனால் நீ ஜோதிடத்தை நம்பி சொந்த மனைவியை விரட்டி விட்டுட்டு அவன் பாவம் பையன் போய் தனியாக படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நீ உங்கள் அப்பனா இருந்தால் அவருக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டாமா?
ம். இவருக்கு உங்க அப்பா ஏற்படுத்தி கொடுத்தாரு இல்லையா?
நான் உனக்கு எப்படி கொடுத்தாரு உங்கள் அப்பா?
இவரை உருவாக்கி கொடுத்தாரு இல்லையா?
இல்லை, எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு நல்ல மனிதர்.
நல்ல மனிதர்.
நான் இவ்வளோ சொல்கிறேன், இப்போ அவரை குறை சொல்லலாம். அவர் நல்ல மனிதர். இப்போ அவரே ரொம்ப ஃபீல் பண்ணுறார். நீ அவருக்கு மட்டும் இப்போ அவர்கிட்ட போய் பேசி பேட்டி எடுங்க, காரி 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 துப்புவார்.
அழுதுருவார்ல, காரி துப்புவார்.
அதான் பிரச்சனை. அதனால் வந்து நீ 1000 வந்து நீ ட்ராமா போட்டாலும் நீ வந்து RSS உடைய வலையில் போய் சிக்கிட்ட.
ஒட்டுமொத்தமாக உங்கள் பார்வையில் இந்த மக்கள் சந்திப்பு என்ன பயனை கொடுக்கும்?
அந்த 5 பஞ்சபாண்டவர்களை நிப்பாட்டி நீ மட்டும் துகில் உறிஞ்சிடாம கரெக்டா? இப்போ நீ செஞ்சதானே, இப்போ எதை விதைத்து அதை அறுவடை செய்வ. அங்கே 41 பேரை சோழியை முடிச்சிட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா. சரி.
1000 பேர் 1000 கருத்து சொன்னாலும் சங்கத்தமிழன் சொல்கிறது கரெக்டாக இருக்கும்.
ம்
நான் சும்மா இங்கிட்டு இங்கிட்டலாம் பேச மாட்டேன்.
ம். சரி.
அந்த 41 உயிரும் செத்ததுக்கு யார் காரணம்? நீ தான் காரணம். நீ ஒரு தலைவன். அப்போ தலைவன் அங்கே போகும்போது நீ சிந்திக்கணும், இப்படி கூட்டம் இப்படி வருது, அப்படியே சாயிறாங்க, அப்படியே கூட்ட நெரிசல் வருது, இது சிக்கலாகும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம அதை முன்னுணர்ந்து முன்னாடியே போகணும், இல்லை பகல்லையே போகணும், நைட்டு போக.
ம். சரி. ம்.
இதெல்லாம் நீ தான் செய்யணும்.
சரி.
5 பேர் சொல்கிறத கேட்டு நீ செஞ்சனால நீ காலி ஆகிட்டாங்க. அப்போ அந்த பாவம் வந்து முந்தி காலத்துல இந்த பிறவியை செஞ்சு அடுத்த பிறவியில் வரும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இப்போலாம் உடனுக்கு கூட வரும்.
தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
Meriba paneer soda. I trust Meriba.